தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் நிறைவு செய்வோம் வீரவணக்கம் எம்மொழி காத்த இனம் காக்க எம் காக்க மாதம் காக்க இந் உயிரை இருந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீரமணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் உறுதிமொழி ஏற்படும் மொழி ஆகியாங்கள் மூத்தாயான்கள் முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி விழி மூடி புயல்கின்ற வீர வேந்தையின் மீதும் உறுதி இனிமேலும் ஓயோ இழிவாங்க வாழோ உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை வென்றாங்க வேண்டும் தமிழ் ஒன்றாங்க வேண்டும் தமிழர் தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம் நாம் தமிழர் நாம் தமிழர்